தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியில் உள்ள பணத்தை நூறு சதவீதம் வரை ஊழியர்கள் எடுக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. எந்த காரணங்களையும் கூறாமல் பணம் எடுப்பதற்கான வரம்புகள் தாராளமயமாக்கப்பட்டுள்ளன. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்டோகி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. கரூர் சம்பவத்தில் சிறப்பு புலனாய்வு குழு ஒரு நபர் ஆணைய விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதிமன்றத்தில் நடக்கும் வாதங்களை பொறுத்து உத்தரவு மாற்றியமைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதி வெல்லும் என தவெக தலைவர் Vijay எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். கரூர் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் Vijay இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த நாற்பத்தோரு பேரின் குடும்பங்களையும் தத்தெடுக்க Vijay முடிவு செய்துள்ளதாக ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். அவர்களது வாழ்க்கை முழுவதும் தவெக பயணிக்கும் எனவும் டெல்லியில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தவெக தலைவர் Vijay யை கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் சந்தித்து பேசியுள்ளார். சென்னை நீலாங்கரையில் உள்ள Vijay வீட்டில் சுமார் இருபது நிமிடம் சந்தித்து பேசிய பின் புதுச்சேரிக்கு புறப்பட்டதாக கூறப்படுகிறது. கரூர் வழக்கில் சிபிஐ விசாரணை தேவையற்றது என திமுக செய்தி தொடர்பு குழு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன் கூறியுள்ளார். உச்சநீதிமன்ற உத்தரவில் அரசியல் உள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கரூர் சம்பவம் தொடர்பான உச்சநீதிமன்ற உத்தரவு வரவேற்கத்தக்கது என அதிமுக கூறியுள்ளது. நியாயமான பாரபட்சமற்ற விசாரணை மக்களின் உரிமை என்றும் தெரிவித்துள்ளது. கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்ட தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai கூறியுள்ளார். யார் தவறு செய்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேசியுள்ள அவர், கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணைக்கு Seeman பதற்றப்படுவது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
Seeman அவர்கள் சிபிஐ விசாரிப்பது மாநில தன்னாட்சிக்கு எதிராக இருக்கு. இப்ப Seeman அண்ணன் ஏன் பதட்டப்படுறாருன்னு தெரியல. இப்ப Seeman அண்ணன் அவர்கள் சிபிஐ விசாரிப்பது மாநில தன்னாட்சிக்கு எதிராக இருக்கு. இப்ப Seeman அண்ணன் ஏன் பதட்டப்படுறாருன்னு தெரியல.
இருமல் மருந்து விவகாரத்தில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட மருந்து தர கட்டுப்பாட்டு அதிகாரி மருந்து நிர்வாகத்துறை இணை இயக்குநர் வீட்டில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனை நிறைவு பெற்றது. சட்டவிரோத பண பரிமாற்ற பரிவர்த்தனை தொடர்பான ஆவணங்கள், பென்டிரைவ்கள், ஹார்ட் டிஸ்குகள் சிக்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. எல்பிஜி டேங்கர் லாரிகளின் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் ஆறாவது நாளாக தொடர்கிறது. ஆயில் நிறுவன அதிகாரிகளுடன் முதல் கட்டமாக நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது.
இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி நான்காவது நாளாக மீனவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தங்களது கோரிக்கை நிறைவேற்றப்படும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். தனது ரசிகரின் செயலால் நடிகர் ajithkumar திடீரென கோபமடைந்தார். ஸ்பெயினில் ரேஸ் நடக்கும் இடத்தில் அஜித்தை பார்க்க வந்த ரசிகர் ஒருவர் சத்தமாக விசிலடிக்கவே கையை அசைத்து அப்படி செய்யாதீர்கள் என கண்டித்தார். இஸ்ரேல் காசா இடையே அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஈகிப்தில் நடைபெற்ற அமைதி உச்சி மாநாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தலைமையில் ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. போர் நிறுத்தம் மூலம் காசாவிற்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டதாக இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் ட்ரம்ப் உரையாற்றியுள்ளார். மத்திய கிழக்கில் பயங்கரவாதம் அழிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா யுக்ரைன் போரை நிறுத்த ரஷ்ய அதிபர் புட்டின் செவிசாய்க்கவில்லை என ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்யா யுக்ரைன் போரில் வாரம் ஏழாயிரம் வீரர்கள் உயிரிழப்பதாகவும் அவர் கவலை தெரிவித்தார். இரண்டு ஆண்டுகளாக நீடித்த போர் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் இஸ்ரேல் காசா தரப்பில் சிறை வைக்கப்பட்டிருந்த பணைய கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்பட்டனர். விடுவிக்கப்பட்டவர்களை அவர்களின் குடும்பத்தினர் கட்டி தழுவி ஆனந்த கண்ணீருடன் வரவேற்றனர். எகிப்தில் பேசிய ட்ரம்ப் இந்தியாவும் பாகிஸ்தானும் விரைவில் இணைந்து செயல்படும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் மூன்றாம் உலகப் போர் வராது என்றும் அவர் கூறினார். ட்ரம்பின் தலையீட்டால் தான் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போர் முடிவுக்கு வந்தது என்று பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். மூன்றாம் தரப்பு தலையீடு எதுவும் இல்லை என இந்தியா திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்து வரும் நிலையில் பாகிஸ்தான் பிரதமர் இவ்வாறு கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பொருளாதாரத்திற்கான நொபல் பரிசு Joel Mokyr, Philippe Aghion, Peter Howitt ஆகிய மூன்று பேருக்கு கூட்டாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுமை சார்ந்த பொருளாதார வளர்ச்சியை விளக்கியதற்காக நொபல் பரிசு வழங்கப்பட உள்ளது.
மடகாஸ்கரில் அரசுக்கு எதிராக தொடரும் போராட்டங்களால் அந்நாட்டு அதிபர் ஆண்ட்ரி ரஜோலினா நாட்டை விட்டு வெளியேறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. போராட்டத்தில் ஈடுபடும் ஜென்சி தலைமுறையினருக்கு இராணுவத்தின் ஒரு பிரிவும் ஆதரவு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் டிரம்பிற்கு எதிராக எம்பிக்கள் இருவர் முழக்கமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. முழக்கமிட்டவரை அதிகாரிகள் வெளியேற்றிய நிலையில் எம்பியின் செயலுக்கு இஸ்ரேல் நாடாளுமன்றம் மன்னிப்பு கேட்டது.
להוציא את חבר הכנסת עודה, להוציא אותו מיד, החוצה, החוצה, החוצה. להוציא גם את חבר הכנסת כסיף, להוציא את חבר הכנסת כסיף מהאולם. להוציא אותם מיד. Sorry for that, Mister President.
Thank you.
Please.
ஈஜிப்தில் நடைபெற்ற காசா அமைதி ஒப்பந்தம் கையெழுத்திடும் நிகழ்வில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பங்கேற்கவில்லை. யூதர்களின் விடுமுறை தினம் தொடர்பான நேர விதிமுறைகளால் அவர் பங்கேற்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.